ஹே நண்பா நண்பிகளே, welcome back to our channel. இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்டோரி இருக்கு பாருங்க, அது செம்ம லைஃப் சேஞ்சிங் கதையாக இருக்க போகுது. இந்த கதையில நீங்க ரிலேட் பண்ணிக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. கதை என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு சுறுசுறுப்பான சிட்டுக்குருவி இருந்துச்சு. ஆனா இதுக்கு ஒரு வினோதமான ஹாபி. மத்தவங்கெல்லாம் காயின்ஸ், ஸ்டாம்ப்னு கலெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஆனா நம்ம குருவி தனக்கு பின்னால் ஒரு குட்டி பைய கட்டிக்கிட்டு மனுஷங்க கிட்ட இருந்து ஃபீலிங்ஸ கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சது. எங்கெல்லாம் மனுஷங்களுக்குள்ள சண்டை நடக்குதோ அங்க போய் அந்த கோபத்தை ஒரு துளிய கலெக்ட் பண்ணும். யாரோ ஒருத்தன் ஏமாந்து போய் சோகத்துல இருந்தா அந்த ஏமாற்றத்தை தன் பையில போட்டுக்கும். பொறாமையில ஒருத்தன் தீயா எரியலத பார்த்தா சிட்டுக்குருவிக்கு செம்ம குஷி. அந்த பொறாமைய கலெக்ட் பண்ணி, ஹா, என்னோட கலெக்ஷன் சூப்பர்னு பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி பாக்குற இடமெல்லாம் நெகட்டிவான வினோதமான உணர்வுகளை சேகரிச்சு தன் பைய நிரப்ப ஆரம்பிச்சது. என்னோட யுனிக் கலெக்ஷன் யார்கிட்டயும் இல்லன்னு அது ரொம்பவே மகிழ்ந்து போனது. நாள் போச்சு. ஒரு நாள் நம்ம குருவியால சடனா பறக்க முடியல. முன்ன மாதிரி ஜிவ்வென்று வானில் சீறி பாய முடியல. ரொம்பவே கஷ்டப்பட்டு டயர்டா ஆகி ஒரு மரத்துல வந்து உட்கார்ந்துருச்சு. அப்போதான் அதோட ஃப்ரெண்டு ஒரு நாய் வந்துச்சு. நாய், என்ன குருவி, ஏன் இப்படி டல்லா உட்கார்ந்திருக்க? உனக்கு என்ன ஆச்சு? உன் ஆற்றல் குறைஞ்சு போன மாதிரி தெரியுதே. குருவி, நண்பா, எனக்கே புரியல, ஏன் என்னால பறக்க முடியலன்னு தெரியல. ரொம்ப டல்லா ஃபீல் பண்றேன். அது சரி, உன் பின்னால் ஒரு பை வச்சிருக்கியே, அதுல என்ன இருக்கு? ஓ, அதுவா, என்னோட சேகரிப்புகள். ஏமாற்றம், பொறாமை, சோகம், கோபம், பேராசை, இது எல்லாம் வேற வேற ரூபத்துல எனக்கு கிடைச்சது. எல்லாத்தையும் சேகரிச்சு வச்சிருக்கேன். குருவி ரொம்ப ஈஸியா சொல்லுச்சு, ச்சே, இது மிகவும் சிறிய பை, இதுல கனமே இல்ல. நாய் விடவே இல்ல. அந்த பைய கவிழ்த்து அதை கீழே கொட்டிப்பாரே என்ன அட்வைஸ் பண்ணுச்சு. சரி, ஃப்ரெண்டு சொல்றான்லன்னு குருவி தன்னோட கலெக்ஷன்ல இருந்து ஒரு கோப உணர்வை எடுத்து கீழே போட்டுது. அடுத்த கணம் என்ன ஆச்சு தெரியுமா? ஃபர்ஸ்ட் கியர் போட்ட மாதிரி ஜிவ்வென்று வானத்துல பறந்துச்சு. குருவிக்கு ஆச்சரியம். இன்னும் ஒரு உணர்வான பொறாமை எடுத்து கீழே போட்டது. என்ன அதிசயம், இப்போ செகண்ட் கியர், இன்னும் வேகமா இன்னும் ஹைட்டா பறக்க ஆரம்பிச்சுது. அது ஒவ்வொன்றாக தன் பையில இருந்த அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸை கீழே போட போட முன்பு இருந்ததை விட பல நூறு மடங்கு ஆற்றல் கூடி அதிக உயரத்தில் அது பறந்து விண்ணையே தொட்டுவிட்டது. Very simple logic. சிறிது காலம் கழிச்சு அது நாயை சந்திச்சப்போ ஒரு சூப்பர் லைஃப் லெசனை சொன்னது. நண்பா, அந்த எதிர்மறை உணர்வுகள் இருக்கே, அது பார்க்க சின்னதா இருந்தாலும் அதோட பாரம் ரொம்ப ரொம்ப அதிகம். அது என்னோட சக்திய உறிஞ்சிடுச்சு. ஒவ்வொன்றாக நான் அவற்றை கழட்டிவிட கழட்டிவிட என்னோட ஆற்றலும் வேகமும் ரொம்பவே பெருகிடுச்சு. விண்ணையே என்னால இப்போ தொட முடியுது.
அப்போதான் குருவி மனுஷங்கள பத்தி பேச ஆரம்பிச்சது. நம்ம மனிதர்களும் அப்படிதான். இந்த ஏமாற்றம், சோகம், கோபம், பொறாமை, பேராசை என்ற உணர்வுகளை சுமந்துகிட்டே இருந்தா அவங்க திறமையால உயர பறக்க முடியாது. அதனால உங்க தோள்ல இருக்கிற அந்த சுமையான சேகரிப்பை கழட்டி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம எல்லாரும் இந்த சிட்டுக்குருவி மாதிரி தான். சில சமயம் சின்ன சின்ன நெகட்டிவ் ஃபீலிங்ஸ, பழைய கசப்பான நினைவுகளை சுமந்துகிட்டே இருக்கோம். அதனால தான் நம்மால முழு ஆற்றலோட நம்ம ட்ரீம்ஸ நோக்கி போக முடியல. உங்க பணிய செவ்வனே ஆரம்பிக்கணும்னா முதல்ல உங்க மைண்ட்ல இருக்கிற அந்த அகந்தைய, அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ கீழே போடுங்க. புதிய ஆற்றலோட உங்க பணிய தொடங்குங்க. நீங்களும் விண்ணை தொடும் சாதனைகள் பல புரியலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Bye byes.